24வது நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு யாராவது ஒருத்தர் அசுபதி நட்சத்திரக்காருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா டைவர்ஸ் ஆயிருதுன்னு நிறைய நாள் சொல்றீங்களே, அவங்க நிலைச்சு நின்று ஆயிரங்காலத்து பயிர் உருவாகணும்னா, அந்த பொண்ணுக்கு மாங்கல்யம் நிலைச்சு நிற்கணும்னா, பொண்ணோட நட்சத்திரம் அசுவினி நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரத்தன்னைக்கு முகூர்த்த நாள் கிடைச்சு அந்த மாதம் வரும்போது நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா 100 வருஷத்துக்கு அவங்களுக்கு டைவர்ஸே வராது. எப்படி?
சூப்பர் ஐயா.
இந்த ரகசியத்தெல்லாம் நீங்க எங்க போய் தேடுவீங்க?
இல்ல ஐயா, கேள்விப்பட்டது இல்ல ஐயா.
அப்போ ஒருத்தருடைய நீங்க யாராவது வந்து ஒரு பிராண்டடா தொழில் பண்றாங்களான்னு பாருங்க. நான் 5 வருஷமா 20 வருஷமா நான் ஒரே இடத்துல தாங்க நான் தொழில் பண்றேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த் ஜாதகத்தை வாங்குங்க. அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா 20 வருஷமா ஒரே இடத்துல தொழில் பண்றாருன்னா கண்டிப்பா அந்த வாடகைக்கே அவர் குடியிருந்தாலும் கூட ஒன்றும் அவரோட ஜாதகத்துக்கு 24வது நட்சத்திரமா இருந்திருக்கும் அவர் ஆபீஸ் ஓபன் பண்ணும் போது. அப்படி இல்லைன்னா அந்த ஓனர் வீடு கொடுத்தவர் 24வது நட்சத்திரமா இருந்திருப்பாரு. இவருக்கு அவர் நிலையா இருக்கிறனால இவர் அங்க நிலையா இருக்காரு. எப்படி?
சூப்பர் ஐயா.
சூப்பருங்க ஐயா.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நிலையான நட்சத்திரம் 24வது நட்சத்திரம். இப்ப என்னுடைய நட்சத்திரம் வந்து நான் வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன். பூர நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அப்ப நான் ஒரு காரியத்தை பண்றேன்னா நான் எப்ப பண்ணணும்? பூர நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம்னா, அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல நான் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது நிலையா இருக்குங்கிறதான் அதனுடைய அடிப்படை. நான் எப்பெல்லாம் ஒரு காரியத்தை செய்யணும்னா, புனர்பூச நட்சத்திரத்துல ராமர் பிறந்தார். ராமேஸ்வரத்துல போய் கடலை குளிச்சுட்டு 22 கண தீர்த்தம் ஊத்திட்டு ராமருக்கு வந்து ராமேஸ்வரத்துல சிவனுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா அது அசுர வளர்ச்சிக்கு கொண்டு போய்விடும். இந்த ரகசியம் நம்ம தெரிஞ்சதுனால உங்களுக்கு இதை நான் சொல்லி கொடுக்குறேன். பாத்தீங்களா?
அருமையா, நல்லா இருக்குய்யா.
இப்ப நம்ம ஆபீஸ்க்கு நீங்க வந்தீங்க பூர்ணிமா, ராமர், சீதாதேவி, அனுமார், ஆஞ்சநேயர், சிவலிங்கம் முடிச்ச மாதிரி ஒரு பெரிய ஒரு படத்தை ஆபீஸ்க்குள்ள ஒட்டி வச்சிருக்கேன்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அது வந்து கிட்டத்தட்ட எத்தனை 20 அடிக்கு 10, 10க்கு 20 அடி நீளத்துக்கு ஒரு பெரிய ராமேஸ்வரமே அதுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த எதுக்காக அதை வச்சுக்கிறேன் அப்படின்னா, அந்த ஆபீஸ் நம்மளுக்கு வாடகை கொடுத்துருக்கிறவங்க ராமரை கொண்டு வந்து நம்ம தொழில் செய்கிற இடத்துல ஒட்டி வச்சிட்டோம்னா அந்த ஆபீஸு நமக்கு நிலையா இருந்து நமக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுங்கிறதுக்காகத்தான் ராமநாத சுவாமியுமே நம்ம தொழில் செய்கிற இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். எப்படி?
சூப்பர் ஐயா.
மற்றவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகப்பெருமான் இப்படித்தானே எல்லாம் ஒட்டுவாங்க, இவர் ஏன் வந்து ராமர் வந்து சிவலிங்கம் பிடிச்சி வச்ச மாதிரி ஒட்டிக்கிறான்னு நினைப்பாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டால், ராவணனை கொன்னதுக்கப்புறம் பிரம்மகத்தி தோஷமெல்லாம் கழிச்சு முடிச்சுட்டு ஒரு சிவலிங்கத்தை வந்து மண் கொளிச்சு விளையாடும் போது சிவனுக்கு உயிர் வந்த படத்தை வாங்கி மாட்டி வச்சா அந்த ராமர் புனர்பூச நட்சத்திரம் அவர் எல்லாம் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவதற்காக புனர்பூசத்தில் பிறந்ததுனால அந்த நட்சத்திரத்தை நம்ம ஒட்டி வச்சிருக்கோம். அப்போ அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரத்தை கெட்டியா பிடிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு காலத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி. அப்போ நீங்க 27 நட்சத்திரத்துக்கும் தாராபலனை சிறப்பாக தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒரு குணங்கள் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். கரெக்டுங்களா?
கரெக்டு தான் ஐயா.
இப்போ ஒன்றும் வேண்டாங்க. பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் யாராவது தெரியுமா?
தெரியாதுங்க. தெரியாதுங்க ஐயா.
உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
ஐயா ஈரோடு சுமதிங்க ஐயா. ஐயா நாங்க காசி போயிட்டு இப்பதாங்க ஐயா வந்துட்டு இருக்கிறோம். அயோத்தி ராமர் கோயில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க ஐயா. விட்டு விட்டு டவர் கிடைக்குது. ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களாங்க ஐயா?
ரெக்கார்டு வேறு போடணுமா? ஆமாம், ரெக்கார்டு போடுறீங்க.
ஐயா ரெக்கார்ட்ல இருக்குது ஐயா, ரெக்கார்டிங் ஆயிட்டு.
இந்த ரெக்கார்டிங் போடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய சட்டமே. ஏன்னு கேட்டா எல்லாருமே இந்த எந்திரத்தை நம்புறாங்க, நம்ம சொல்றதை நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஐயா நான் இருக்கேன். இருந்தாலும் விட்டு விட்டு கிடைச்சா ஒண்ணு ரெண்டு கேட்க முடியாத போயிடுச்சுன்னா என்ன பண்றதுக்காக தாங்க ஐயா போட சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லைங்க.
அதாங்கம்மா, இனிமேல் அந்த ரெக்கார்டிங் இல்லாத ஒரு கிளாஸ் நடத்தலான்ட்டு இருக்கேன். அப்போ என்ன ஆகுன்னா படிக்கிறதுக்காக ஆர்வமா வருவாங்கல்ல.
ஐயா அப்புறம் எழுத முடியாது ஐயா, நீங்க சொல்றதை கேட்க முடியாது.
ஐயா
அதான் இப்பதான் ரெக்கார்டிங்கே போடுறேன் பாருங்க.
இல்லைங்கய்யா, விட்டு விட்டு டவர் கிடைக்கிறனாலதான், வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா.
ரைட்டுங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
லைன்ல தாங்க இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. ரெக்கார்டிங் இப்போ தான் போட்டிருக்கேன்.
ஆ சரி.
ரெக்கார்டிங் பாதி பாதி படம் ஓடும்போது பாதி சீன் போயிருச்சு, மீதி இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஏதோ சொல்லிட்டு இருந்தோம், அவங்க வந்து நம்ம ராமரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், அவங்க ஈரோடு சுமதியுமா ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறாங்க. அப்போ அலைவரிசை கரெக்டாக வேலை செய்யுதா? நிமித்த சகனம் எப்படி வேலை செய்யுது பார்த்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா, சேம் வைப்ரேஷன்.
ஆமா, ஆமாங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
அப்ப நம்ம ராமரை பத்தி உண்மையாலுமே நிலையான நட்சத்திரத்தை பத்தி பேசும்போது ஏன் அவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம்ல. சம்மந்தமே இல்லாம ஐயா லேட் ஆயிடுச்சுங்க ஐயா, நாங்க ராமர் கோயில் போயிட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு. நம்ம ராமரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு தெரியாது. ஆனா உள்ள வரும்போது என்ன பண்றாங்க, நம்ம வந்து ராமேஸ்வரத்தை பத்தி பேசுறோம், அவங்க ராமர் கோயிலிருந்து வர்றாங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துலதான் சோஜி என்ன சொல்லுதுன்னா, இந்த நேரத்துல அவங்க இதை சொல்லும் போது அலைவரிசை ஒரே மாதிரிதான் வேலை செய்யுது, தமிழ்நாடு முழுவதும் ஒரே விஷயத்தான் பேசுவாங்க. என்னங்க?
ஐயா நான் 8 மணிக்கு 8:05க்குள்ளார வந்துட்டேங்க ஐயா. திடீர்னு கூப்பிட்டு சொல்ல முடியாது சொன்னாங்க ஐயா.
கரெக்டுங்க. அப்போ இந்த ஜாதகத்துல அப்ப ராமருடைய படத்தை நீங்க வைக்கிற மாதிரி அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் அப்படி. இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது 15வது நட்சத்திரம். இப்ப உதாரணத்துக்கு இப்ப பூர நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் எது வரும்னு கேட்டீங்கன்னா, பூரத்துக்கு பூர 10, பூரத்துக்கு பூராடம் 10, அதுலேருந்து ஒரு 5, பூரட்டாதி நட்சத்திரம் வரும். அப்போ 15வது நட்சத்திரம் வந்து எனக்கு பூரட்டாதி நட்சத்திரமா வருது. இது எந்த நட்சத்திரங்க? பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அப்போ எனக்கு யார் வந்து பூரட்டாதி நட்சத்திரக்கார் வந்து என்னோட சேர்றாங்களோ அவங்களுக்கு எனக்கும் போன ஜென்மத்துல பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தா மட்டும்தான் இந்த ஜென்மத்துல எங்கோட வந்து அவங்க சேர்ந்து டிராவல் பண்ண முடியும். அப்ப இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அழியாத சொத்து. என்னைக்குமே அவங்க வந்து நமக்கு என்ன துரோகம் பண்ணணும்னு நினைச்சாலும் கடைசியில மனசாட்சி ஏத்துக்காம அந்த விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் தீக்கிறக்காகத்தான் இவங்க சேருவாங்க. அதுதான் 15வது நட்சத்திரம். இப்போ ஒரு உதாரணம், பூர நட்சத்திரக்காருக்கு 15வது நட்சத்திரம் பூரட்டாதியா இருந்தா இந்த பூரட்டாதி நட்சத்திரமே திருமண வாழ்க்கையில வந்து சேர்ந்துருச்சுன்னா அப்ப உண்மையாலுமே போன ஜென்மத்தினுடைய மனைவித்தான திருமணம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
இங்க மட்டும்தான் பூர்வ ஜென்ம பந்தத்தை நீங்க எடுக்க முடியும். அப்ப 15வது நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இப்ப நீங்க கணக்கு போட்டுங்க, நீங்களே விரல விடுங்க, உங்க நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் எடுங்க. எப்பவுமே ஜென்மம் ஒண்ணுன்னு எடுங்க, ஜென்மம் ஒண்ணுன்னு எடுங்க, ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு எடுங்க. ஜென்மம் வந்து 1. ஹலோ ஐயா,
ஹலோ சார். சார் வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. மாரிமுத்து ஐயாவா?
ஐயா ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேங்க ஐயா, இந்த போன்ல தான் எடுத்துட்டு இருக்கிறேங்க ஐயா. நான் நாளைக்கு பேசுறேங்க ஐயா உங்ககிட்ட.
கட்டாயம் கட்டாயம் சார், கட்டாயம்.
ஐயா வாங்க ஐயா, உங்களுக்கு நீட்டு போயிடுச்சு.
அதனால அப்ப பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், இந்த பந்த சிறப்புங்கிறது இதுதான். அப்போ இதுல இருந்து நீங்க நல்லா யோசிங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல எந்த தெய்வம் பிறந்தது?
வேற
குபேரன் பிறந்தார். குபேரனோட வீடு வந்து இப்ப எந்த வீடுன்னு சொல்லுங்க.
என்னங்கய்யா?
இப்ப குபேரனோட வீடு எதுங்கன்னு சொல்லுங்க. குபேரன் வீடு தெரியல. குபேர வீட்டுல என்னங்கம்மா இருக்கும்?
என்ன இப்படி யோசிக்கிறீங்க? அம்மா, குபேர வீட்டில் பணம் தானே இருக்கும்.
ஆமாய்யா.
இதை சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? அப்போ குபேரன் வீட்டில் பணம் தான் இருக்கும். அப்போ இந்த பணம் இருக்கக்கூடிய வீடு எதுன்னு கேட்டால், நம்ம ஊரில் பேங்க் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் குபேர வீடு என்று பொருள். அப்போது பூர நட்சத்திரக்காரு குபேர வீட்டுக்கு பேங்குக்கு போய் சும்மா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அந்த பேங்கில் போய் ஒரு 1000 ரூபாய் செல்லான் எடுத்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே பணம் கட்டி விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கு. பூர்வ ஜென்மத்தில் எந்தத்தனை பணத்தை நீங்கள் தொலைச்சிங்களோ அதெல்லாம் 2 மடங்காக குபேர வீட்டிலேருந்து நம்மளுக்கு வந்துடும். எப்படி?
சூப்பர் ஐயா. அந்த 15வது நட்சத்திரம் அன்னைக்கு போகணுமாங்க ஐயா?
ஆமாம், 15வது நட்சத்திரத்தன்னைக்கு குபேரனுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு குபேர நட்சத்திரம் 15. அதாவது இங்க பாருங்க, எனக்கு பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கிறனால குபேரன் வந்தது, உங்களுக்கு குபேரன் வராதல்ல.
ஓகே. ஆமாங்க ஐயா.
யாருக்கு வரும்னு கேட்டீங்கன்னா சதய நட்சத்திரக்காருக்கு தான் 2வது நட்சத்திரம் பூரட்டாதியே வரும்.
ஆமா.
அப்ப சதய நட்சத்திரக்காரன் டெய்லி பேங்க் போயிட்டு வர சொன்னீங்கன்னா குபேர வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி பணம் வருமில்லங்கன்னு.
ஆமாங்க ஐயா. அப்ப பூரட்டாதிக்கு புனர்பூசம் 15 வருதுங்கய்யா. அப்ப என்ன செய்யணும்?
அது ஆமா, அது அப்படி எடுக்கக்கூடாதல்ல.
பூராடத்துக்கு 15.
உங்களுக்கு 15வது நட்சத்திரம் தானே உங்களுக்கு.
ஆ.
15 எது வருது? புனர்பூசமா?
புனர்பூசம்.
ஆமா.
ஆமா ஐயா.
அப்ப உங்களுக்கு பூரட்டாதிக்கு புனர்பூசம் 15ஆ இருந்தா அப்ப அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்.
ஆ. சந்தோஷம் ஐயா.
ஐயா, இப்ப நம்ம வந்து உத்திரட்டாதியா இருந்ததுனாக்கா ஹஸ்த நட்சத்திரம் 15வது நட்சத்திரமா வருமாங்க ஐயா?
ஆமா, அஸ்த நட்சத்திரம்னா உடுக்க, அஸ்தம்னா உடுக்க.
எடுத்துக்கணும்.
அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு உடுக்கை ஒன்று வாங்கி அம்பாளை கொண்டு போய் வேலில் கட்டி விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ஆதிபராசக்தி உங்க வீட்டில் குடியிருக்கும். அதானே?
நன்றிங்கய்யா.
ம். அப்போ எல்லா நட்சத்திரம்
22வது நட்சத்திரம் 24ன்னும் போது திருவோண நட்சத்திரம் வரும் ஏங்கய்யா?
யாருக்கு?
உத்திரட்டாதிக்கு.
உத்திரட்டாதிக்கு 24 வருதுங்களா?
ஆ, திருவோணம்.
உத்திரட்டாதிக்கு என்ன நட்சத்திரம் வருதுங்க?
திருவோண நட்சத்திரங்க ஐயா.
திருவோண நட்சத்திரம் வருது இல்லைங்களா?
ஆ,
திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க பெரிய ஆளாயிருவீங்க.
சந்தோஷங்க ஐயா.
இப்ப தெரியுதுங்களா நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் கிடைக்கும்னு? ஆனா கேள்வி கேட்கணுமல்ல.
ஆமாங்க ஐயா.
ம்,
ஆமாங்க ஐயா.
புரிஞ்சுதுங்களா? ம்.
புரிஞ்சுதுங்க ஐயா.
விசாகத்துக்கு எந்த கோயில் ஐயா?
என்னங்க?
விசாகத்துக்கு
விசாக நட்சத்திரத்துக்கு 27 என்ன சொல்ல வரீங்க?
24.
விசாகத்துக்கு திருச்செந்தூர் முருகன் தானம்மா?
ஆமாங்க ஐயா.
அவ்வளோ.
இப்பதானே போயிட்டு வந்தோம்.
விசாக நட்சத்திரம் வந்து திருச்செந்தூர் முருகன் அல்லவா?
ஆமாங்க ஐயா.
யார் பிறந்தாங்க?
முருகன்.
அப்ப திருச்செந்தூர் முருகன் தானே பிறந்தாரு.
ஆமாங்க ஐயா.
அப்ப கரெக்டு தானேங்கம்மா?
ஆமா ஆமா.
அப்போ
கேட்ட நட்சத்திரம்.
கேட்ட நட்சத்திரத்துக்கு 24
ஐயா இப்ப எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்லிடலாமாங்க ஐயா?
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் 24 கெட்டியா புடிங்க. உங்களுக்கு நிலையான நட்சத்திரம் யாராவது கிடைக்கணுமில்ல? இத்தனை காலமா உங்களுக்கு இதை யோசிக்காம இருந்துக்கிறீங்கல்ல
ஆ ஆமாங்க ஐயா.
அம்மா. அந்த நிலையான நட்சத்திரம் என்னன்னு கேளுங்க. நீங்க யாராவதுக்கு வந்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா 24வது நட்சத்திரத்தன்னைக்கு திருநூறு 1 கிலோ வாங்கிட்டு போய் கையில நல்லா ஒரு ஓம்ங்கிற மாதிரி ஒரு 108 தடவை இப்படி சுத்து சுத்துன்னு சுத்தி உங்க உடம்புல இருந்து வரக்கூடிய சக்தி எல்லாம் அந்த ஜீவகாந்தம் எல்லாம் திருநூறுல போட்டு நல்லா ஒரு உங்களுடைய ஓம் நமச்சிவாயா, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் நமச்சிவாயா இப்படி எல்லாம் சொல்லி அந்த 1 கிலோ திருநூறுல நல்லா பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நல்லா 24வது நட்சத்திரத்தன்னைக்கு அதுக்கு ஒரு தேங்காவில் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு தீபாரதனை காமிச்சு அந்த திருநூறை எடுத்து நீங்கள் ஒரு மரப்பெட்டியில் போட்டு வச்சுட்டு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா சாமி கும்பிட்டு அந்த திருநூறு எடுத்து நெத்தியில் பூசி விட்டு உங்கள் வாயிலிருந்து ஒரு வலது காதில் ஊதி விட்டீங்கன்னா அந்த குழந்தைய நீங்கள் ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. எப்படி
சூப்பருங்க ஐயா. நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி.
இப்போ அந்த காலத்தில் முறத்தில் போட்டு திருநூறு அப்படியே படைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த முறம் என்ன நட்சத்திரம்னு சொல்லுங்க. முறம் என்ன நட்சத்திரம்?
அனுஷம்.
முறம் வந்து விசாகம். முறம் வந்து விசாகம். முறம் வந்து விசாகம். அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு அந்த முறம் வாங்கிட்டு வந்து அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முறம் வாங்கிட்டு வந்து அந்த அந்த திருநூறு பூரா பூசி, இதுக்கு பேர் என்ன திருநூறு தெரியுங்களா? இந்த திருநூறுக்கு பேரு வைத்திய திருநூறுன்னு சொல்லுவாங்க. வைத்தியம் பார்த்தவருடைய திருநூறு.
ஐயா போத்தியோ நம்ம கோயம்புத்தூர் தனபாக்கியம் பேசுறேங்கய்யா.
அம்மா வாங்கம்மா. வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கங்கய்யா. எனக்கு லைனே இவ்வளவு நேரம் கிடைக்கலைங்கய்யா.
வணக்கம். சரி சரிப்பா,
ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு பார்த்துட்டு இப்பதான் எனக்கு கிடைச்சதுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க ஐயா.
சரி, உங்களுக்கு ஆடியோ வருங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
விட்டு போனதை நீங்கள் ஆடியோவில் கேட்டுக்கலாம், வெயிட் பண்ணுங்க. அப்போது
ஐயா ஐயா கேட்டை நட்சத்திரத்துக்கு.
24வது நட்சத்திரங்களா? கேட்டை மூலம் பூரண உத்திராட திருவோண அவிட்டம் சதயம் பூரட்ட உத்திரட்ட ரேவதி அஸ்வினி பரணி கிருத்தி ரோகிணி மிருக சித்திரவார் புனர்பூசம் பூசாயில மகம் பூர உத்தர அஸ்தம் சித்திரை. ஐயா சித்திர நட்சத்திரங்க ஐயா, உங்களுக்கு 24வது நட்சத்திரம் சித்திரை.
ஐயா நிமிஷம் வருது. ஆனா வந்து பரணிக்கு வந்து வதை நட்சத்திரம் அனுஷம்னு தானே இருக்கு.
எப்படி எப்படி எப்படிங்கம்மா?
அனுஷ நட்சத்திரம் 15வது நட்சத்திரமா தான் வருது.
தெளிவா சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க, கேட்க மாட்டேங்குது.
நட்சத்திரம்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லுங்க.
மியூட்ல போட சொல்லுங்க ஐயா எல்லாத்தையும்.
அம்மா ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
ஐயா பரணி நட்சத்திரம் இல்லைங்க வந்து
சரி,
அது வந்து நட்சத்திரம் தானே வருது. இப்ப அது வந்து வதை நட்சத்திரம்னு சொல்றாங்கல்ல பரணிக்கு அனுஷம்.
இல்லை நீங்க என்ன கேட்குறீங்கன்னு வதை நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. 24வது நட்சத்திரம் வந்து நட்ப பூர்வ ஜென்ம 24வது நட்சத்திரம் நிலையா நட்சத்திரத்தானே சொல்றோம், உங்களுக்கு தெரியுமா? 24வது நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரமா? நீங்க
ஆமாங்க ஐயா.
பரணி நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம் கணக்கு போடுங்க. பரணி, கிருத்தி, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூர, உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாக, அனுச, கேட்டை, மூலம், பூராட, உத்திராடா, திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி.
பூரட்டாதி பூரட்டாதி பூரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம் தான் 24வது நட்சத்திரம். அப்ப 24வது நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 24வது நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ணாலோ, ஒரு தொழில் பண்ணாலோ, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனாலோ, இல்லை நீங்கள் ஏதாவது பணங்காசு ஏதாவது சேகரித்து வச்சாலோ, செய்யற தொழில் ஏதாவது லாபங்கள் வரணும்னு நினைக்கிறாலோ, இதெல்லாம் நிலையா இருக்கணும்னா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் ஒரு தொழில் ஆபீஸ் ஓபன் பண்ணீங்கன்னா அது என்னைக்குமே காலத்துக்கு அழியாத சொத்தாக இருக்கும். யாரெல்லாம் நிலையா நான் இருக்கணுங்க, இங்கே தாங்க 10 வருஷம் 20 வருஷம் இருக்கேன் அப்படின்னா அது 24வது நட்சத்திரத்தினுடைய கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ பஞ்சாங்கம் படிக்கிறவங்க, பஞ்சாங்கம் புதுசாக படிக்கிறவங்க, ஒரு ஜோதிடத்துல புதுசா ஜோசியத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க பஞ்சாங்கம் என்ன நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கணும்? அப்போ 24வது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு பஞ்சாங்கம் வாங்கினாங்கன்னா ஆயுள் முழுவதும் அவங்க ஜோசியம் பார்த்துட்டு சாகர காலத்து வரைக்கும் ஜோசியமே வாழ்க்கையை நினைச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் முன்னோர்கள் பார்த்து வாங்கியிருக்காங்க. எப்படி
சூப்பர் ஐயா.
முன்னோர்கள் எப்படி வாங்கினாங்க? சித்திரக்கனி 1ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சாங்கம் வச்சு படைச்சு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு பழம் பூவு எல்லாத்தையும் தானம் கொடுப்பாங்க. அப்ப 24வது நட்சத்திரம் தன்னைக்கு 24க்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். 21க்கு சிறப்பு இருக்குதுங்கிற 24க்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. என்னன்னு சொல்லுங்க. 24வது நட்சத்திரம் அசுவனிக்கு என்ன நட்சத்திரம் வருதுன்னு சொல்லுங்க. அசுவனி நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம்
சதயம்.
சதயங்க ஐயா, சதயம்.
சதயங்க ஐயா.
ஏன் அப்படின்னா கேதுல ஆரம்பிச்சு ராகுல முடியுது. தலையும் வாழும். ராகுல சம்பாரிச்சவங்க கேதுல விட்டுருவாங்க, கேதுல சம்பாரிச்சவங்க ராகுல விட்டுருவாங்க. இது தலைவிதி. இதுதான் அத பாயிண்ட். எப்படி
அருமைங்க ஐயா, அருமை அருமை.
இப்ப உங்களுக்கு புரியுதா?
Super super.
Rahu திசையில நான் நல்லா சம்பாரிச்சுங்கன்னு சொன்னா நான் அரை மணி நேரம் சிரிச்சா இந்த உலகத்துல அரை மணி நேரம் அழுகணுங்கிறது விதி.
புரியுதுங்க ஐயா.
ராகு திசையில சம்பாரிச்சா கேது திசையில விட்டுருவீங்க. கேது திசையில சம்பாரிச்சீங்கன்னா ராகு திசையில விட்டுருவீங்க. எப்படியும் நம்ம சாப்பிட்டது கீழே வந்துதான் ஆகணும்.
சூப்பர்.
உங்களுக்கு புரியுதா? அப்போ காலம் முற்காலம் என்னைக்குமே காலம் நம்மளோட பாழும் போது ராகு திசையில நான் சூப்பரா இருந்தேன் பாரு, அடுத்தது குரு திசை, அதுக்கு அடுத்தது குருக்கு அடுத்து சனி திசை, அதுக்கடுத்து புதன் திசை, அதுக்கடுத்து கேது திசை. இந்த அஞ்சாம் திசை வரைக்கும் ஒரு மனிதனுக்கு எல்லா யோகத்தை கொடுத்தாலும் அந்த கேது திசை வரும்போது அவருக்கு எல்லா நெருக்கடியும் கொடுத்து ஏதோ ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டு ஒரு ஃபேக்ட்ரி வாங்கி ஒரு 1000 பேர்த்துக்கு ஒரு தொழில் பண்ணி கடைசியில் லாஸ் ஆகி போச்சுங்க. அஞ்சு திசையில சம்பாரிச்ச காசெல்லாம் இந்த கேது 7 வருஷத்துக்குள்ள என்ன அழிச்சு போடுச்சுங்கன்னு நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ அழிஞ்சு போச்சுன்னு கேது திசையில் சொல்லும் போது அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பா கணக்கு போட்டு ராகு திசையில நீங்க நல்லா இருந்தீங்களான்னு கேளுங்க, சூப்பரா இருந்தேன்னு சொல்லுவாங்க. எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர்.
சூப்பருங்க ஐயா, அருமைங்க ஐயா.
நீங்க எங்க மிஸ் ஆனீங்கிற இடத்த கண்டுபிடிங்க. நீங்க ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். 27 நட்சத்திரத்தை லைனா எழுதி டெய்லி இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எனக்கு இந்த சம்பவம் எல்லாம் நடந்ததுன்னு எழுதி வைங்க. 27 நாளைக்கு எழுதி வைங்க. அசுவனிலேருந்து எழுதி வைங்க. பரணி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எழுதி வைங்க. பணம் வந்தது, சண்டை போட்டேன், வீட்டுக்கு போனேன், காட்டுக்கு போனேன், எல்லாம் எழுதி வைங்க. 27 நட்சத்திரத்தை கம்பல்சரி எழுதிட்டீங்கன்னா 27 நாளுக்கு ஆரம்பிச்சு மறுபடியும் அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு படிச்சு பாருங்க, நீங்க என்னெல்லாம் எழுதி வச்சீங்கன்னு. அதே சம்பவம் தான் திருப்பி நடக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
சரிங்க ஐயா, எழுதி வைக்கிறேங்க ஐயா.
நீங்க நட்சத்திரத்தை வந்து செக் பண்ணணும்னா கிரகங்களும் நட்சத்திரங்களும் மாறுவதில்லை, மனிதர்கள் மட்டும்தான் மாறுறாங்க. அதோட வேலையை அது கரெக்டாக அந்த டையை உங்களுக்கு கரெக்டாக சந்திராஷ்டமம் வந்தால் மட்டும் சண்டை வருதுங்க, மன உளைச்சல் வருது, என்னால் தாக்கு பிடிக்கவே முடியலைங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமம் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் என்கிட்ட வந்து சண்டை கட்டிட்டு போனாங்கன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ சந்திராஷ்டமம்ங்கிற வரும்போது மட்டும் அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனால தானே அதை சொல்கிறீங்க. அப்போ எல்லா நாள் ஒரு நாள் நீங்கள் சந்திராஷ்டமம் வந்தது மட்டும் கணிச்சிங்களே, 27 நாள் கணிச்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாளெல்லாம் உங்களுக்கு கடவுள் பலனை கொடுத்துருக்கிறாரோ அதெல்லாம் உங்களுக்கு யோகம் நீங்கள் எழுதிக்க வேண்டியதானே.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அசுவனி மகம் மூலம். இந்த அசுவனி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், திரிகோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது பணம் வந்துச்சுன்னா, எதிர்பார்க்காத பணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா, அசுவனி மகம் மூலத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பணம் வந்தா திருப்பி அசுவனி மகம் மூல நட்சத்திரம் வரும்போது அதே பணம் கண்டிப்பா வரும். ஒண்ணு அசுவனியில வரும், இல்ல மகத்துல வரும், இல்லைன்னா மூலத்துல வரும். இது நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு சண்டை வருதுன்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு ஜாக்கிரதையா இருங்க.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு என்னைக்காவது புது ஊருக்கு போறீங்களான்னு பாருங்க. ஏதாவது புதுசா ஒரு ஊருக்கு போனீங்கன்னா, இந்த ஊருக்கு நான் இன்னைக்கு தாங்க முத முதல்ல வரேன்னா அந்த நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. அன்னைக்கு மட்டும் எழுதி வச்சுட்டு அந்த டேட்டா படத்தை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கிளம்பிச்சு மறுபடியும் அந்த ஊருக்கு போனீங்கன்னா நீங்க எந்த நட்சத்திரத்துல கால் வச்சீங்களோ அந்த பூமியில அதோட திரிகோண நட்சத்திரத்திலேயே தான் நீங்க மறுபடியும் அந்த ஊருக்கு போவீங்க. அந்த மண்ணு அன்னைக்கு தான் உங்களை வரவேற்பு பண்ணி கூப்பிடும். இதை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா சரியா இருக்கு. எப்படி?
சூப்பர் ஐயா. சரிங்க ஐயா.
ஐயா ஐயா அவிட்ட நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம் மூல நட்சத்திரமா வருதுங்க ஐயா. அதே போல அவிட்ட நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் மகம் நட்சத்திரமா வருதுங்க ஐயா.
அத
ரெண்டுமே கேதுவோட நட்சத்திரமா வருதுங்க ஐயா.
அவ்வளவுதாங்க. பூர்வ ஜென்ம பந்தமும் நிலையானதும் ஆஞ்சநேயர் தான். மீட்ல போடுங்கம்மா, மீட்ல போடுங்க.
ஐயா, யாரோ
அப்போ அப்போ உங்க ஜாதகத்துல அப்போ உங்க ஜாதகத்துல இனிமேல் நீங்க இந்த விவரமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஜோசியத்திலேயே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க.
அம்மா மீட்ல போடுங்கம்மா ப்ளீஸ். அம்மா மீட்ல போட்டுட்டு சண்டை போடுங்கம்மா ப்ளீஸ்மா. அதாவது அப்போ அந்த ஜாதகத்துல பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேன். அதை கேட்கறதுக்கு நீங்க எல்லாம் தயாரா இருக்கீங்களான்னு பாருங்க.
ஆமாங்க ஐயா, சொல்லுங்க.
ஐயா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
32 பேர் வந்துட்டாங்க. எல்லாம் லேட்டாகி வந்தாங்க. இப்போ தான் 32 பேர் வந்திருக்காங்க. அதாவது பாருங்க, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது, நான் திருமண பொருத்தம் பார்க்கறதில்ல, ஒரு ஜாதகத்தில் நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த உறவுகளை எல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் எப்படி இதை வந்து பிரித்து வச்சிருக்காங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க போகிறீங்க இன்னைக்கு இந்த வீடியோவில். அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் எல்லாமே சொல்லுங்க, சூரியனா அப்பா அதானே,
ஆமாங்க ஐயா.
சந்திரனா அம்மா, செவ்வாயினா கூட பிறந்தவர், புதன்னா தாய் மாமன், குருன்னா குழந்தை, சுக்கரன்னா மனைவி, சனினா சித்தப்பா, ராகுன்னா பாட்டன், கேதுன்னா பாட்டி. இது வந்து ஒரு கல்யாணம் மாப்பிள்ளை பார்க்க போகும்போது உண்மையாலுமே நிச்சயதார்த்தம் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் இந்த 9 பேரும் அந்த வீட்டுக்கு வருவாங்கல்ல. பொண்ணு.